மட்டக்களப்பிலிருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தெற்கே மண்டூர் என்னும் கிராமம் அமைந்துள்ளது அரும்பெரும் அற்புதங்களையும் வரலாற்று பாரம்பரியங்களையும் சுமந்து தன்னகத்தே தனிச்சிறப்பு கொண்ட ஆலயமாக விளங்கும் மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயம் கந்த வரலாற்றுடன் தொடர்புடையதாக விளங்குகின்றது கந்தன் படையடிப்பின் போது முருகப்பெருமானால் சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஏவப்பட்ட வேலானது வதம் செய்து உக்கிரம் தாங்க முடியாமல் வழியில் எதிர்ப்பட்ட மலையைகளாக பிளந்தறிந்து கடலிலே மூழ்கியதாகவும் மூழ்கிய இடத்தில் மூன்று கதிர்கள் சிந்தியதாகவும் வேலிருக்கொண்ட அக்கதிர்களில் ஒன்று உகந்தை மலை உச்சியிலும் இரண்டாவது திருக்கோவில் வெள்ளை நாவல் மரத்தடியிலும் மற்றையது மண்டூரில் தில்லை மரத்தடியிலும் உதித்ததாக ஐதீகம் மண்டூரில் தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையினாலும் கந்தனின் தங்கவேல் தில்லையில் தங்கியதனாலும் இவ்வாலயம் தில்லைமண்டூர் எனவும் அழைக்கப்படுகின்றது மண்டூரில் வாழ்ந்து வந்த ஆதி வேடுவர்கள் தில்லை மரத்தடியில் ஒளியோடு தென்பட்ட தங்கவேலை கண்டு கொத்துப்பந்தல் அமைத்து நீண்டகாலமாக வழிபட்டு வந்தனர் வேடுவர்களால் பூஜித்து வந்த தங்க அப்பிரதேசத்தை ஆண்டு வந்த நாகர் வம்சத்து மன்னனான மண்டுநாகன் கலிவரிடம் நான்காயிரத்தி இருநூற்றி ஒன்பது அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி ஏழில் இக்கோயிலை கட்டினான் என வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன அதற்கு சான்றாக மண்டுநாகன் வாழ்ந்த கோட்டை இப்போது மண்டூரில் மண்டூர் முனை என அழைக்கப்படுகின்றது கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்து தொடக்கம் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வரை கைப்பற்றி கைப்பற்றியாண்ட கலிங்கமாகவும் மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்திற்கு திருப்பணிகளை செய்து பண்டைய அரசின் மதிப்பும் மானியங்களையும் சீர்வரிசைகளையும் வழங்கி மரபிரீதியான நிர்வாக அமைப்பையும் தோற்றுவித்தார் என்று மட்டக்களப்பு ஆன்மீகம் கூறுகின்றது அன்றிலிருந்து இன்று வரை அந்த நிர்வாக முறையே நடைமுறையில் இருந்து வருகின்றது மன்னராட்சி காலத்தில் மன்னர்களாலும் வழிபடப்பட்ட மண்டூர் ஆலயம் கதிர்காமத்தை போன்று ஆதி மூல கருவறை திரையால் மூடி மறைக்கப்பட்டு அறிதற்கு அரிய பொக்கிஷமாக விளங்குகின்றது இவ்வாலயத்திற்கு இன்னும் ஒரு சிறப்பு அம்சமாகும் மண்டூரில் பழம் தமிழர்களின் வழிபாடு இன்று வரை நடைபெற்று வருகின்றது கோயிலின் அமைப்பு பூசை முறை வழிபாட்டு முறை என்பன அனைத்திலும் கதிர்காமத்தை ஒத்தே இருப்பதால் சின்ன கதிர்காமம் எனவும் போற்றப்படுகின்றது இங்கு கப்புகனார் வாயினை வெள்ளை துணியினால் கட்டி ஆகம முறை சாராத மௌன பூசையே நடைபெறுகின்றது பிரசித்தி பெற்ற தில்லைக்கந்தனின் வருடாந்த பெருவிழா ஆவணி பூரணையினை தீர்த்தமாகக் கொண்டு இருபத்தி ஓரு நாட்கள் உற்சவம் நடைபெறும் உற்சவகால வீதி உலாவின் போது முருகப்பெருமான் மூடுதிரையால் மறைக்கப்பட்டு வள்ளியம்மையிடம் தங்கியிருந்து செல்லுதலும் அற்புதமாகும் விவரிக்க முடியாத பல அற்புதங்களை நிகழ்த்தி உற்சவ காலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி பரவசமடைவர் மட்டக்களப்பு வாவி முன்பாக திசை வாயில் கொண்டு ஆறுமுக கடவுள் தங்கவேலனாய் வீற்றிருந்து கண்டூரின் வினை தீர்க்கும் கடவுளாக மண்டூரில் வந்தமர்ந்து அருளாட்சி வழங்குகின்றார் ஊரார்கள் பல கோடி உன்னை தேடி அரோகராவென்று சொல்லி ஆடி ஓடி நேராக வந்து இறங்கி வீதி எல்லாம் விளையாடி உன் புகழை பாடக் கண்டேன் பாராமல் விமானத்தில் இருக்கின்றாயோ பாவையர்கள் தீபத்தில் மயங்கினாயோ തീരാത വിനയകരുവായ്മൂർ തില്ലയേ വന്തുതിത്ത തങ്കവേലേ